ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari creative channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஸ்டோன் செயின் ஸ்டிச்சும் டைப் 1 தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்டோன் செயின்னு சொல்லுவாங்க, ரன்னிங் ஸ்டோன் செயின்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டி குட்டி ஸ்டோன் வச்சுருக்கனால தான் இதை ஸ்டோன் செயின் சொல்கிறாங்க. இதை நம்ம ஒர்க் பண்ணும்போது வந்து அப்படியே செயினாகவே வச்சுக்கலாம். ஒர்க் ஃபினிஷ் பண்ணும்போது நம்ம அதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம் ஃபினிஷ் பண்ணுற இடத்துல. இதுக்கு வந்து நான் நார்மல் சீவிங் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். ஒர்க் பண்ணுறதுக்கு கீழே நாட் போட்டுட்டு நம்ம எப்போதும் போல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ரெண்டு ஸ்டோனுக்கும் நடுவில் ஒரு கேப், குட்டி கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து விட்டு நம்ம அதை வந்து இழுக்கணும். இதில் வந்து பேசிக் என்ன ஸ்டிச் நம்ம போடுறோன்னாக்கா பட்டன் ஹோல் ஸ்டிச்சு தான் போடுறோம். என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த பக்கம் கொண்டுட்டு வந்து ஒரு குட்டி லாக் போட்டு மேலே போய் கீழே இழுத்துட்டு வரோம். தெரியுங்களா? அந்த செயினுக்கு மேலே போயிட்டு அப்படியே கீழே இழுத்துட்டு வந்து குட்டி லாக்கு. அதுக்கப்புறம் பக்கத்து ஸ்டோனுக்கு போகிறோம். அதுக்கு கேப்பில் மேலே போயிட்டு மேலேருந்து கீழே இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி லாக்கு. அந்த ஸ்டோனுக்கு நேராக நம்ம வந்து ஸ்டிச் போடுவோம். ஸ்டோனுக்கும் ரெண்டு ஸ்டோனுக்கு நடுவில் இருக்க கேப்பில் போயிட்டு லாக் போடுவோம், அவ்வளோதான். தெரியுதா? நடுவில் வந்து ஒரு செயின் இருக்கும். அந்த செயினில் போயிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம், அவ்வளோதான். அது வந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து லாக் ஆகிக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும். பட்டன் ஹோல் ஸ்டிச்சு சேமு நம்ம அதை வந்து சீவிங் த்ரெட்டில் அந்த ஸ்டிச்சுக்கு நடுவில் நடுவில் போடுறோம். கை விரல் வேற மறைக்குதுன்னு நினைக்கிறேன். குட்டி லாக்கு, அதை அப்படியே மேலே கொண்டுட்டு போயிட்டு மேலேருந்து கீழே இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி லாக்கு, பக்கத்தில் போயிட்டு மேலே ஸ்டிச் பண்ணி கீழே இழுத்துட்டு வரோம். அப்படியே ரொம்ப தூரமாக போடக்கூடாது. அந்த ஸ்டோன் எங்கே முடியுதோ அதுக்கு மேலே கிட்டையே போட்டோம்னா வந்து நம்ம போட்டிருக்க ஸ்டிச் வந்து தெரியாது. சேம் வந்து கோல்ட் கலரு த்ரெட்டு இல்லை ஒயிட் கலர் த்ரெட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கதே தெரியாது. ஃபுல்லாக கம் வச்சு ஒட்டியிருக்க மாதிரி தான் தெரியும். இது வந்து கம் வச்சு தான் சில இதில் ஒட்டுவாங்க, அப்படி ஒட்டக்கூடாது. இந்த நடுவில் வந்து ஆரி ஒர்க் பண்ணணும், அதுக்காக தான் இந்த ஸ்டிச் வந்து சொல்லிக் கொடுக்குறோம்.
மேலே இழுத்துட்டு போய் குட்டி லாக் கீழே போட்டுட்டு தான் நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சு நம்ம வந்து அந்த பக்கம் போவோம். இந்த குட்டி லாக் வந்து மெயின். அப்படியே இழுத்துட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் லூஸாக ஆகுற மாதிரி போயிடும். அதனால் அப்படி போடக்கூடாது. லாஸ்ட்டாக வந்து இதுக்கு டிசைனும் கொடுத்துருக்கான், அதையுமே இந்த ஸ்டோன் செயின் வச்சு ஃபினிஷ் பண்ணுங்க. நான் என்ன பண்ணுறேன்னாக்கா ஃபினிஷ் பண்ணிவிட்டு லாக் போட்டுக்கிறேன். இப்போ தான் நான் கட் பண்ணி விட்றேன். இவ்வளோ நேரம் அந்த செயின் வந்து கட் பண்ணல. அப்படியே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து கட்டர் வச்சு நம்ம டைட்டாக இழுத்து கட் பண்ணிட்டோம்னா அது கட் ஆகிடும் தானாகவே. இதுக்கு வந்து டிசைன் வந்து ரவுண்டில் போடுங்க, அப்புறம் வந்து லீஃபில் போடுங்க. லீஃப் வந்து அந்த முக்கோணம் வந்து கரெக்டாக வரா மாதிரி வச்சு போடணும். Thank you friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.